அதாவது நாங்கள் வரைபடத்திலே மக்கள் ஒரே மாதிரியாக வாக்களித்திருந்தாலும் வாக்களித்த கருத்தியல் என்பது மிக வேறானதாக நாங்கள் பார்க்க முடிகிறது.
இவ்வளவு காலதாமதம் ஒன்று எடுக்கப்படுகிறது இந்த பட்டியல் வெளியிடுவதற்கு. இதற்குள்ளேயும் புதிய அரசுக்குள்ளே ஊழல் வந்துவிட்டது என்று சொல்லி நம்ப முடியுமா?
இங்கே இந்த வாகனங்கள் பயன்படுத்தப்பட்டன என்பதற்குரிய முழுமையான விசாரணை அறிக்கைகள் இதுவரை வெளியாகவில்லை. பொது தேர்தலுக்காக வேலை செய்வதாக காட்டுகின்ற மரபு முற்றாக நீக்கப்பட வேண்டும். வேலை செய்ய வேண்டும். வாட்பொமிட்டுகளுக்கு சிபாரிசு செய்தல் என்பதை யாரும் நியாயப்படுத்த முடியாது.
வாழ்வாதார உதவியாக கொடுத்தோம் என்று சொல்லி ஒருவர் சொன்னார். இன்னும் ஒருவர் சொன்னார், அவர் வந்து கட்சி பணியில் வந்து மிக தீவிரமாக ஈடுபடக்கூடிய ஒருவர், மக்களுக்கு என்ன பிரச்சனைனாலும் உடனே அந்த இடத்துக்கு ஓடி வருவார், அதனால வந்து அவருக்கு சிபாரிசு செய்தேன்னு சொல்லி ஒருவரும் சொல்லி தாங்கள் தாங்களாகத்தான் இந்த விஷயங்களை சொன்னார்கள். அதுபோன்ற ஒரு காரணத்தை தான் ஜனாதிபதி இந்த நாடாளுமன்ற முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருடைய சந்திப்பிலே சொல்லியிருந்தார்.
ஜனாதிபதி ஒரு கட்சியும் பாராளுமன்றம் வேறொரு கட்சியாகவும் இருந்தால் மிக முக்கியமாக பாரிய ஒரு அரசியலமைப்பு நெருக்கடி நாட்டிலே ஏற்படுத்தும்.
வணக்கம் நேயர்களே, இந்த வாரம் சந்திக்கிறோம். இது சக்கரவியூகம் வார்த்தை நம் வாழ்கொண்டு கருத்துக்கள் மோதும் அரசியல் சமர்க்களம். ஸ்ரீலங்காவை பொறுத்தவரையிலே ஜனாதிபதி தேர்தல் முடிந்திருக்கிறது. அதுக்கு பிறகு நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டு பொது தேர்தலுக்கான விஷயங்கள் முன்னெடுக்கப்படுகிறது. வேட்புமனுக்கள் தாக்கல் செய்யக்கூடிய தினங்கள் கூட ஆரம்பமாக இருக்கிறது. கட்டுப்பணம் செலுத்தப்பட்டிருக்கிறது. யாழ் மாவட்டத்தை பொறுத்தவரையிலே சுயேட்சை குழுக்கள் 8 கட்டுப்பணத்தை செலுத்தியிருக்கிறது என்பது இன்னும் ஒரு முக்கியமான விஷயமாக இருக்கிறது. என்று சொன்னால் இந்த முறை மிக கணிசமான போட்டி எல்லாவற்றில் ஆசன குறைப்பு மேற்கொள்ளப்படக்கூடிய மாவட்டங்களிலே யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டம் மிக முக்கிய இடத்தை பெறுகிறது. இது ஒரு பக்கமாக இருக்கிறது. மறுபக்கமாக பல்வேறு நாடுகளுடைய சந்திப்புகள் அல்லது நாட்டினுடைய தூதுவர்கள் ஸ்ரீலங்கா ஜனாதிபதியை சந்திக்கக்கூடிய அந்த விஷயங்களும் அவதானம் செலுத்தப்படக்கூடியதாக இருக்கிறது. புதிதாக வந்திருக்கக்கூடிய ஜனாதிபதி பல்வேறுபட்ட அதிரடியான மாற்றங்கள், அதிரடியான நடவடிக்கைகளை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார். Tamil பரப்புகள், Tamil பரப்பில் இயங்கக்கூடிய கட்சிகள் அல்லது தமிழர்கள் நலன் சார்ந்து சிந்திக்கக்கூடிய இந்த தரப்புகள் எடுத்திருக்கக்கூடிய முடிவுகள், இன்னும் சில கட்சிகள் முடிவெடுக்கவில்லை. ஆனால் இந்த சின்னங்களை பெற்றுக்கொண்டிருக்கக்கூடிய நடவடிக்கை கூட அவதானம் செலுத்தப்படுகிறது. இந்த நிலை எப்படி போக போகிறது, ஆசனங்கள் எப்படி எடுக்கப்பட போகிறது, அல்லது பெரும்பான்மை நிரூபிப்பதற்கான வாய்ப்பு இருக்குமா இல்லையா என்றெல்லாம் மிகப்பெரிய கேள்வியாக நம் முன்னால் இருக்கிறது. இந்த விடயங்கள் தொடர்பில் நாங்கள் இந்த வாரம் ஆராய வேண்டிய தேவை காலத்தினுடைய கட்டாயமாக கூட இருக்கிறது. திரு சாமசிவம் ஹரிஹரன் அவர்கள் எங்களோடு இணைந்து கொள்கிறார். அரசியல் ஆய்வாளர், தேர்தல் கண்காணிப்பு பணிகளிலும் ஈடுபடக்கூடிய ஒருவர். வணக்கம்.
வணக்கம்.
குறிப்பாக நீங்கள் இந்த தேர்தல் கண்காணிப்பு நடவடிக்கையிலும் ஈடுபட்டிருக்கிறீர்கள் என்ற விடயத்தை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. இந்த தேர்தல் முடிவுகள் நமக்கு என்ன செய்தியை இப்போதைக்கு சொல்லி இருக்கிறது? குறிப்பாக ஒரு ஆட்சி மாற்றத்தை வென்றிருக்கக்கூடிய தரப்புகளுடைய முடிவாக இருப்பதை தாண்டி இந்த மக்களுடைய விதமான அபிலாஷைகளை இது பிரதிபலித்திருக்கிறது.
மிக முக்கியமாக நேயர்களுக்கு வணக்கம். மிக முக்கியமாக இந்த நடந்து முடிந்த இந்த ஜனாதிபதி தேர்தல் சில செய்திகளை சொல்லியிருக்கிறது. குறிப்பாக இந்த தேர்தல் இனவாதத்தை அடிப்படையாக கொண்ட தேர்தலாக அமையவில்லை. கடந்த ஜனாதிபதி தேர்தல்களிலே இனவாதம் பெரிய வாக்கு வங்கிகளை தீர்மானிக்கிற சக்தியாக இருந்தது. அதை தாண்டி பெருந்தேசியவாத வாதம் சார்ந்த குரல்களும் கடந்த தேர்தல்களில் எதிரொலித்திருக்கின்றன. இலங்கையின் அரசியல் வரலாற்றிலே இனவாதத்தை பயன்படுத்தி கொண்டு ஆட்சியை கைப்பற்றிய பல சந்தர்ப்பங்கள் நிகழ்ந்திருக்கின்றன. ஆனாலும் இந்த தேர்தல் ஒரு வித்தியாசமான தேர்தல் களமுனையாக காணப்பட்டது. குறிப்பாக இத்தகைய இனவாத கருத்துக்கள் மிக குறைந்த அளவில் பிரயோகிக்கப்பட்ட அல்லது கட்சிகளால் இனவாதம் ஒரு வாக்கு வங்கிகளாக பேணப்படாத ஒரு தேர்தல் களமாக இந்த தேர்தல் களம் அமைந்தது. மிக முக்கியமாக பாரிய ஒரு பொருளாதார நெருக்கடியிலிருந்து நாடு சிக்கி நாடு மீண்டெழுகின்ற அல்லது மீண்டெழுந்ததாக காட்டப்படுகின்ற இந்த சூழலிலே ஒரு ஜனாதிபதி தேர்தலை இலங்கை சந்தித்தது. குறிப்பாக இலங்கை மக்களின் வாக்களிப்பு வீதங்களை பார்க்கின்ற போது மக்கள் எந்த கருத்தியலுக்கு வாக்களித்தார்கள் என்பதுதான் இங்கு பிரதானமாக பேசப்பட வேண்டிய விடயமாக இருக்கிறது. அதாவது மக்கள் மிக முக்கியமாக ஊழல், மோசடி, அதிகார துஷ்பிரயோகங்கள் போன்றவைதான் நாட்டின் பாரிய பொருளாதார நெருக்கடிக்கும் நாட்டின் பொருளாதார வங்குரோத்து நிலைக்கும் காரணம் என மக்கள் தீர்மானித்தார்கள். குறிப்பாக தபால் மூல வாக்களிப்பு எடுத்துக்கொண்டாலும் மிக முக்கியமாக ஊழல், மோசடி, அதிகார துஷ்பிரயோகம் மற்றும் நிர்வாக முறைகேடுகள் மற்றும் வினைத்திறனற்ற அதிகார ஆட்சி முறைமைகளை மக்கள் எதிர்த்து வாக்களித்ததனை காண முடிகிறது. குறிப்பாக அனுரகுமார திசநாயக்க அவர்களின் கட்சி NPP கட்சி மிக முக்கியமாக தன்னுடைய தேர்தல் பிரகடனத்திலே ஊழல், மோசடி, அதிகார துஷ்பிரயோகம் ஆகியவற்றையே தன்னுடைய பிரதானமான கருத்தியலாக முன்வைத்தது. அந்த கருத்தியலுக்கு 43 விதமான வாக்குகள் கிடைத்தன. அதாவது மொத்த இலங்கையின் மொத்த வாக்காளர் எண்ணிக்கையிலே 43 விதமான வாக்குகள் அந்த கருத்தியலுக்கு விழுந்திருக்கின்றன. அதே நேரம் அரச உத்தியோகத்தர்களுடைய தபால் மூல வாக்களிப்பு எடுத்துக்கொண்டாலும் அந்த வாக்களிப்பிலும் அரச உத்தியோகத்தர்களே இந்த ஊழல், மோசடி, அதிகார துஷ்பிரயோகம் என்ற கருத்தியலுக்கு ஆதரவாக வாக்களித்த போக்கினை காண முடிகிறது. அதே நேரம் மக்கள் ஒரு கவர்ச்சிகரமான ஒரு தலைமைத்துவ மாற்றத்தை எதிர்பார்த்தார்கள். அதாவது கோட்டாகோவ போராட்டத்தின் போது ஒரு முறைமை மாற்றம் பிரதானமான கருத்தியலாக முன்வைக்கப்பட்டது. அந்த முறைமை மாற்றத்திலும் ஊழல், மோசடி, அதிகார துஷ்பிரயோகங்கள், நாட்டின் வினைத்திறனற்ற ஆட்சி முறைகள் மற்றும் அரசியல்வாதிகளின் பண, அதாவது சுகபோக வாழ்க்கை நிராகரிக்கின்ற கருத்தியல்கள் என்பன பிரதானமான கருத்தியல்களாக முன்வைக்கப்பட்டன.
அதே போன்று அதே கருத்தியலை அடியொற்றி அதாவது அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தன்னுடைய கருத்தியலாக வடிவமைத்து தேர்தல் பிரச்சார மேடைகளில் வலியுறுத்தியிருந்தார். அந்த பிரச்சார மேடைகளுக்கு அந்த பிரச்சார கருத்தியலுக்கு மக்கள் வாக்களித்திருந்த போக்கினை காண முடிகிறது. ஆகவே ஒரு நாட்டிலே ஒரு வினைத்திறனான ஆட்சி நிகழ வேண்டும் என்றால், அல்லது நாட்டின் அபிவிருத்தி சாத்தியமாக இருக்க வேண்டும் என்றால், அல்லது நாட்டின் பொருளாதார மீட்சி சாத்தியமாக இருக்க வேண்டும் என்றால், மக்கள் பிரதானமாக ஊழல், மோசடி, அதிகார துஷ்பிரயோகங்களில் ஈடுபடாத மக்களுக்காக மட்டுமே ஆட்சியை நடத்துகின்ற, அதே நேரம் கடந்த காலங்களிலே அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கான கருவியாக பல கருவிகள் பயன்படுத்தப்பட்டன. மிக முக்கியமாக மக்களின் அடிப்படை உரிமைகளை மீறுகின்ற கருத்தியல்கள் கூட கடந்த காலத்தில் நிகழ்ந்தன. ஆகவே ஒட்டுமொத்த கருத்தியலுக்கும் எதிராகவும் மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள். மக்கள் ஒரு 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 மாற்றத்தை எதிர்பார்த்து வாக்களித்த தன்மையை காண முடிகிறது. அதாவது பாமரம், குறிப்பாக அடித்தட்டு மக்கள் கூட இந்த நாங்கள் இந்த வாக்கு வீதங்கள் விழுந்த இடங்களை பார்க்கின்ற போது அடித்தட்டு மக்கள் கூட இத்தகைய கருத்தியலுக்கு ஆதரவாக வாக்களிக்கின்ற போக்கினையும் நாங்கள் தெளிவாக அவதானிக்க முடிகின்றது. ஆகவே இது ஒரு பாரிய கருத்துக்களை சொல்லுகின்ற ஒரு தேர்தல் களமாக காணப்பட்டது. அந்த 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 அடிப்படையிலே நாங்கள் இந்த தேர்தல் களத்தை பார்க்க முடிகிறது.
நீங்கள் குறிப்பிட்டீர்கள், இந்த இனவாதமற்ற இல்லாவிட்டால் இந்த அதிகமாக இந்த ஒவ்வொரு விதமான விஷயங்கள் முன்வைக்கப்படும், மதம் சார்ந்திருக்கக்கூடிய விஷயமோ பின்பற்றக்கூடிய அல்லது பேசக்கூடிய மொழி சார்ந்திருக்கக்கூடிய விஷயமோ கடந்து போயிடக்கூடிய தேர்தல்களை கணிசமாக செல்வாக்கு செலுத்தியது. ஆனால் இந்த தேர்தலில் அது இல்லை என்ற விடயத்தை நீங்கள் குறிப்பிடுகிறீர்கள். ஆனால் கடந்த ஜனாதிபதி தேர்தலுக்கும் இந்த ஜனாதிபதி தேர்தலுக்கும் பெரிய வித்தியாசம் ஒன்றை ஸ்ரீலங்காவினுடைய வரைபடத்திலே பார்க்க முடியவில்லை. அந்த வரைபடத்திலே வர்ணம் தீட்டப்பட்டிருந்தது. கடந்த தேர்தலில் அளிக்கப்படக்கூடிய வாக்குகளுடைய அதே நிறத்தை ஒத்திருக்கக்கூடிய விஷயம்தான் இம்முறை தேர்தலிலும் இருந்திருக்கக்கூடிய வாக்குகளுடைய அந்த நிறத்தை பின்னணியை நாங்கள் பார்க்கிற போது புரியக்கூடியதாக இருந்தது. அப்படி என்றால் இது இரண்டுக்கும் இடையிலான முரண் ஒன்று இல்லை என்று நீங்கள் நம்புகிறீர்களா?
மிக முக்கியமாக இனவாதம் முழுமையாக இல்லை என்று நான் வாதிடவில்லை. ஆனால் இனவாதம் குறைவான தேர்தலாக, அதாவது நீங்கள் வரைபடத்தை எடுத்து பார்க்கின்ற போது வரைபடத்திலே விழுந்த வாக்குகள் மக்கள் எதற்காக வாக்களித்தார்கள் என்ற ஒரு வாக்காளர் நடத்தையை பற்றிய ஆய்வினை நாங்கள் மேற்கொள்ள வேண்டும். அதாவது மக்கள் மிக முக்கியமாக மேடைகளில் எந்த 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 அரசியல்வாதிகளும் இனவாதத்தை மிக மிக குறைவாகவே பயன்படுத்தியிருந்தார்கள். இனவாதம் முழுமையாக பயன்படுத்தப்படவில்லை என்று சொல்ல முடியாது, மிக குறைவாக பயன்படுத்தியிருந்தார்கள். அதே நேரம் இனவாதத்தை தூண்டுகின்ற கருத்தியல்களை மிக குறைவாகத்தான் இந்த ஆட்சியாளர்கள் பயன்படுத்தியிருந்தார்கள். ஆனால் வரைபடத்தில் விழுகின்ற வாக்காளர்களின் வாக்களிப்பு நடத்தையை வைத்துக் கொண்டு எந்த கருத்தியலுக்கு மக்கள் வாக்களித்தார்கள் என்ற வரைபடத்தை பார்க்கின்ற போது வரைபடத்திலே கடந்த காலங்களில் நிகழ்ந்துகின்ற அடிப்படையிலான ஒரு வரைபடம் காணப்பட்டாலும், ஆனால் மக்கள் வாக்களித்த கருத்தியலை நாங்கள் பார்க்க வேண்டும். மக்கள் மிக முக்கியமாக இந்த இந்த இங்கே இனவாதத்துக்கு வாக்களிக்கவில்லை, அந்த நாட்டின் பொருளாதார வங்குரோத்து நிலையிலிருந்து நாடு மீள வேண்டும். ஆகவே குறிப்பாக இந்த அதற்காகத்தான் மக்கள் வாக்களித்தார்கள். அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஊழல் மோசடி என்பவற்றால் மக்கள் மோசமாக பாதிக்கப்பட்டார்கள். அதாவது கடந்த ஆட்சி காலத்துல அதாவது இதுவரை வந்த ஆட்சியாளர்கள் யாவருமே ஒரு தரப்பு ஆட்சிக்கு வருகிறது, அந்த தரப்பு ஆட்சியில் இருக்கும் போது ஊழல் மோசடி ஈடுபடுகின்றது, மற்ற தரப்பு அந்த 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 ஊழல் மோசடிகளை பாதுகாக்கின்ற தன்மைகளைத்தான் இலங்கை அரசியலில் நாங்கள் அடிக்கடி கண்டிருக்கிறோம். ஆனால் இந்த முறை அதிலிருந்து விலகி பயணித்த போக்கினை நாங்கள் தெளிவாக அவதானிக்க முடிகிறது. அதாவது நாங்கள் வரைபடத்திலே மக்கள் ஒரே மாதிரியாக வாக்களித்திருந்தாலும் வாக்களித்த கருத்தியல் என்பது மிக வேறானதாக நாங்கள் பார்க்க முடிகிறது.
கருத்தியல் வேறுபாடு ஒன்று அவதானிக்கப்படுகிறது என்பது உங்கள் தரப்பில் இருக்கக்கூடிய விஷயமாக இருக்கிற போதுதான் நாடு பூராக பார்த்தால் இப்போது ஒரு அலை ஒன்று தென்படுகிறது. அல்லது இந்த அலை என்பது பெரிய அலையாகத்தான் இருந்தது. சாதாரணமாக இந்த வித்தியாசம் நீங்கள் ஆரம்பத்திலே குறிப்பிட்டது போலதான் தபால் மூல வாக்குகளுடைய முடிவுகள் வெளியாகிற போதெல்லாம் மடங்குகளிலே இந்த வெற்றிகள் ஆரம்பத்திலேயே பதியப்பட ஆரம்பித்தது. ஜேவிபியினுடைய அலை அல்லது இப்போது இருக்கக்கூடிய என்பிபி அவர்கள் அந்த கூட்டணியினுடைய பெயரை கூட மாற்றி வைத்திருந்தார்கள். அப்படி இருக்கக்கூடிய ஒரு அலை ஒன்று இப்போ கணிசமாக அவதானிக்கப்படுகிறது. ஆரம்பத்திலே கோட்டாபய ராஜபக்ஷ ஜனாதிபதியாக வருகிற போதும் இந்த அலை ஒன்று இருந்தது. ஆரம்பத்திலே வந்தார், கடைகளுக்கு போனார், அலுவலகங்களுக்கு போனார், திடீர் விஜயங்கள் இடம்பெற்றது, அதை செய்கிறேன் இதை செய்கிறேன் என்பது போல பல பிம்பங்கள் காட்டப்பட்டது. அது போன்ற ஒரு விஷயம்தான். ஜனாதிபதி உள்ளே இருக்கிற வேளையில் மட்டும்தான் ஜனாதிபதி செயலகத்துக்கு வெளியே ஸ்ரீலங்காவினுடைய கொடி பறக்கப்படப்படுவது வழமை. அது அதிகாலையிலிருந்து பறக்கிறது, நள்ளிரவை தாண்டி அந்த கொடி இறக்கப்படாமல் இருக்கிறது என்ற விடயம் எல்லாம் சொல்லப்படுகிறது. அது போன்ற ஒரு நிலைமை ஒன்று இந்த ஜேவிபி அலையை இப்போது நாங்கள் பார்க்க முடியுமா?
மக்கள் ஊழல் மோசடி அதிகார துஷ்பிரயோகத்துக்கு எதிராக வாக்களித்திருந்தார்கள். ஆகவே அதனை செய்வதாக காட்ட வேண்டிய ஒரு பாரிய பொறுப்பு தற்போதைய ஆட்சியாளர்கள் தான் மிக காணப்படுகிறது. அதாவது ஏற்கனவே நிலுவையில் இருக்கிற வழக்குகளை முன்கொண்டு செல்லல், ஏற்கனவே ஊழல் மோசடிகள் சம்பந்தமான ஃபைல்களை முன்வைத்து கைது செய்வதாக காட்டப்படுதல், அதே நேரம் இப்ப அதில் கடந்த காலங்களில் நிகழ்ந்த அதிகார துஷ்பிரயோகங்களுக்கு எதிரான கருத்தியல்களை முன்வைத்தல், அதே நேரம் குறிப்பாக கடந்த காலங்களிலே இப்ப கர்தினாலை நேற்றைய தினம் ஹரணி அமரசூரிய பிரதமர் போய் சந்தித்திருக்கிறார். அதையெல்லாம் பதவியை பொறுப்பேற்றவுடன் கர்தினால் ஆண்டகையை ஜனாதிபதி சந்தித்தார். ஆகவே ஈஸ்டர் தாக்குதலுக்கு காரணமான குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டிய ஒரு பாரிய பொறுப்பிலும் இந்த அரசாங்கம் இருக்கிறது. அத்தகைய ஒரு செயற்பாட்டை இந்த அரசாங்கம் தெளிவாக காட்டிக் கொண்டிருக்கிறது. அதாவது அரசாங்கம் தன்னுடைய வேலை திட்டங்களை செய்வதாக காட்டுகிறது. அவ்வாறு செய்வதாக காட்ட வேண்டிய நிர்பந்தம் இந்த அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கத்துக்கு ஏற்பட்டிருக்கிறது.
குறுக்கிடுவதற்கு செய்வதாக காட்டுகிறதா இல்லை செய்கிறதா?
ஏன்னா செய்வதாக காட்டுகின்றதாக தான் என்னால் பார்க்க முடிகிறது. ஏனென்றால் முதலாவதாக வேலை திட்டங்களை பார்க்கின்ற போது கோல்வேஸ்லையும் அதை கொழும்பு கெலிபேட்லையும் நிறுத்தப்பட்ட வாகனங்களை காட்சிப்படுத்தினார். அந்த வாகனம் ஒரே நாளில் மாயமாயின. அங்கே அந்த வாகனங்கள் ஏற்கனவே ஜனாதிபதி செயலகத்தினாலே பயன்படுத்தி ஜனாதிபதி செயலகத்துக்களை பணியாற்றிய அதிகாரிகள் பயன்படுத்திய வாகனங்களாக சொல்லப்பட்டது. அந்த வாகனங்களை பற்றிய விசாரணைகளும் பல்வேறு தரப்புகளால் முன்வைக்கப்பட்டன. இங்கே இந்த வாகனங்கள் பயன்படுத்தப்பட்டன என்பதற்குரிய முழுமையான விசாரணை அறிக்கைகள் இதுவரை வெளியாகவில்லை. அதே நேரம் ஒரு நாளிலேயே இந்த வாகனங்கள் கோல்வேஸிலிருந்து காணாமல் போகின்றன. அந்த வாகனங்கள் அனைத்துமே ஏற்கனவே இருந்த அரச உத்தியோகத்தர்களும் அரச உயர்நிலை அதிகாரிகளும் ஜனாதிபதி செயலகத்தின் உத்தியோகத்தர்களும் பயன்படுத்திய வாகனங்களாக காணப்பட்டன. ஆகவே இதை இங்கே காட்டுவதை விடுத்து வேலை செய்ய வேண்டும் என்ற தேவை இருக்கிறது. தற்போது ஒரு காபந்து அரசாங்கம் அமைந்திருக்கிறது. மூன்று அதாவது அனுரகுமார திசாநாயக, அருண் அமரசூரிய, விஜித ஹேரத் தலைமையிலான ஒரு காபந்து அமைச்சரவை ஸ்தாபிக்கப்பட்டிருக்கிறது. அந்த அமைச்சரவைக்கு பாரிய பொறுப்பு இருக்கிறது. அந்த பொறுப்பினை அமைச்சரவை நிறைவேற்ற வேண்டும். அதை தாண்டி வெறுமையாக பொது தேர்தலுக்காக ஒன்றை காட்டுதலாக இருக்கக்கூடாது. அதுதான் இங்கே பிரதானமாக முன்வைக்கப்பட வேண்டிய விஷயமாக காணப்படுகிறது. அதாவது பொது தேர்தலுக்காக வேலை செய்வதாக காட்டுகின்ற மரபு முற்றாக நீக்கப்பட வேண்டும். வேலை செய்ய வேண்டும். அதாவது தேர்தல் பிரகடனத்தில் சொல்லப்பட்ட வேலை திட்டங்களை மிக தீவிரமாக செயற்படுத்துவதற்கான வேலை திட்டங்களை அரசு கொள்கை அடிப்படையிலே மேற்கொள்ள வேண்டும். அவ்வாறு அரசாங்கம் மேற்கொண்டால்தான் முழுமையான மக்கள் நம்பிக்கையை காட்ட முடியும். வெறுமையாக ஊடக பிரச்சாரங்கள் மூலமாக, ஊடக படங்காட்டல் மூலமாக வேலை திட்டங்களை செய்ய முடியாது. அதை தாண்டி தற்போது ஜனாதிபதிக்கு முழுமையான அதிகாரங்கள் இருக்கின்றன. ஜனாதிபதியினால் சில வழக்குகளை முன்கொண்டு செல்வதற்குரிய உத்தரவுகளை விடுக்க முடியும், அதற்கான ஆலோசனைகளை வழங்க முடியும். தனது அப்ப முழுமையாக ஜனாதிபதி அதனை வெளிப்படுத்த வேண்டும். அதாவது முக்கியமாக பார் பெர்மிட் பற்றிய கதைகள் வந்தன. இன்று வரை பார் பெர்மிட் பற்றிய லிஸ்ட் அவுட் பண்ணப்படவில்லை.
குறிப்பாக இந்த விஷயம் சம்பந்தமாக பேசுகிற போதுதான் இது வெளியிடப்படும் வெளியிடப்படும் என்று சொல்லப்பட்டாலும் கூட இன்னுமே வெளியிடப்படவில்லை. நாடாளுமன்ற உறுப்பினர் முன்பாக இருந்திருக்கக்கூடிய சுமந்திரன் அவர்கள் சந்தித்திருந்தார். இந்த விஷயம் வெளிப்படுத்தப்பட வேண்டும் என்று சொல்லியிருந்தார். ஏனைய பட்டியல்கள் எல்லாம் திடுதிடுப்பாக வெளியிடப்பட்டது, வாகனங்கள் எல்லாம் கொண்டு வந்து நிறுத்தப்பட்டது. ஆனால் இவ்வளவு காலதாமதம் ஒன்று எடுக்கப்படுகிறது இந்த பட்டியல் வெளியிடுவதற்கு. இதற்குள்ளேயும் புதிய அரசுக்குள்ளே ஊழல் வந்துவிட்டது என்று சொல்லி நம்ப முடியுமா?
மிக முக்கியமாக ஊழல் வந்துவிட்டது என்று முழுமையாக நம்ப முடியாது. ஆனாலும் இவர்கள் வேலை செய்வதாக காட்டுகிறார்கள் அந்த இயல்பான சந்தேகம் மக்களுக்கு ஏற்படும். அதாவது இத்தகைய அதாவது வெளிப்படைத்தன்மை, அதாவது ஆட்சியாளர்கள் எப்போதுமே வெளிப்படைத்தன்மை காணப்பட வேண்டும். ஒரு நல்லாட்சி மிக முக்கியமான அடிப்படையே வெளிப்படைத்தன்மை, பொறுப்பு கூறுதல். அதாவது முழுமையான அதிகாரம் இருக்கிற ஜனாதிபதி தற்போதைய விடயங்களுக்கு பொறுப்பு கூற வேண்டும். ஆகவே வெளிப்படைத்தன்மை இல்லாத போது, அதாவது நீதியாக நடப்பதை விட நீதியாக நடப்பதாக காட்டப்படாத போது மக்கள் மத்தியிலே ஒரு பாரிய அவநம்பிக்கை. இப்போது நீங்கள் கேட்ட கேள்வியை போலும் அந்த அந்த அவநம்பிக்கையை தவிர்க்க வேண்டிய தேவை அரசாங்கத்துக்கு இருக்குமாயின் இத்தகைய பட்டியல்களை உடனடியாக வெளிப்படுத்த வேண்டும், பொதுமக்களுக்கு பகிரங்கப்படுத்த வேண்டும். அதே நேரம்
குறிப்பாக இந்த மதுபான சாலை உரிமம் பெற்றிருக்கக்கூடியவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துக்கள், அல்லது அதற்கு சிபாரிசு செய்திருக்கக்கூடியவர்கள் வாழ்வாதார உதவியாக கொடுத்தோம் என்று சொல்லி ஒருவர் சொன்னார். இன்னும் ஒருவர் சொன்னார், அவர் வந்து கட்சி பணியில் வந்து மிக தீவிரமாக ஈடுபடக்கூடிய ஒருவர், மக்களுக்கு என்ன பிரச்சனைனாலும் உடனே அந்த இடத்துக்கு ஓடி வருவார், அதனால வந்து அவருக்கு சிபாரிசு செய்தேன்னு சொல்லி ஒருவரும் சொல்லி தாங்கள் தாங்களாகத்தான் இந்த விஷயங்களை சொன்னார்கள். அதுபோன்ற ஒரு காரணத்தை தான் ஜனாதிபதி இந்த நாடாளுமன்ற முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருடைய சந்திப்பிலே சொல்லியிருந்தார். யாருக்கெல்லாம் கொடுத்த என்ற பட்டியல் எங்களிடம் இருக்கிறது, ஆனால் யார் அதற்கு சிபாரிசு செய்தார்கள் என்று சொல்லி புலனாய்வு அறிக்கை நாங்கள் தேடிக்கொண்டிருக்கிறோம் என்ற விடயத்தை சொன்னார். அது போன்ற ஒரு சாக்குப்போக்கான நிலைமை தான் இங்கே இருக்கிறது என்பதை நீங்கள் சொல்வீர்களா?
மிக முக்கியமாக ஜனாதிபதி அப்படியொரு வெளிப்பாட்டினை உடனடியாக செய்யாதவரின் இந்த அரசாங்கம் மீது மக்கள் சந்தேக கண் கொண்டு பார்க்க வேண்டிய ஒரு ஏது நிலை ஏற்படும். அதாவது இந்த ஜனாதிபதி உடனடியாக இத்தகைய சாக்கு போக்குகளை சொல்வதை விடுத்து தன்னிடம் இருக்கின்ற, அதாவது முழுமையாக ஜனாதிபதிக்கு பவர் இருக்கிறது. அதாவது இலங்கையில் இருக்கிற ஜனாதிபதிக்கு முழுமையான அதிகாரங்கள் இருக்கின்றன. ஆணை பெண்ணாக்க முடியாது, ஆணை பெண்ணாக்க முடியாது, பெண்ணை ஆணாக்க முடியாது, மற்றும்படி சகல அதிகாரங்களும் ஜனாதிபதியிடம் கொட்டி கிடக்கின்றது என்று அன்றைய காலத்தில் கொள்கை நாட்டை செல்வா என்ன பெரியரா போன தலைவர்கள் சொன்னார்கள். அந்த அந்த முழுமையான நிறைவேற்று அதிகார பதவி கதிரையில் ஜனாதிபதி அமைந்திருக்கிறார். ஆகவே மிக மிக தீவிரமாக வேலை செய்ய முடியும், மிக தீவிரமாக வெளிப்படுத்த வேண்டும். அதாவது தன்னிடம் இருக்கின்ற ஆவணங்கள், அதாவது முழுமையான அதிகாரத்தை பயன்படுத்தி உடனடியாக இதனை செயற்படுத்த வேண்டும். இல்லாவிட்டால் மக்கள் மத்தியிலே ஒரு பாரிய அவநம்பிக்கை ஏற்படும். அதே நேரம் பாட்பொமிட்டுகளுக்கு சிபாரிசு செய்தல் என்பதை யாரும் நியாயப்படுத்த முடியாது. ஒரு தவறுக்கு என்னோட தவறு சரியாகாது. அதாவது நாங்கள் எல்லோருமே போதை ஒழிப்பை பற்றி போராடி கொண்டிருக்கிறோம். போதை ஒழிப்புக்கு எதிராக நாம் குரல் எழுப்பிக் கொண்டிருக்கிறோம். குறிப்பாக போரால் பாதிக்கப்பட்ட பிரதேசங்களான வடக்கு கிழக்கில் கூட இன்றைய பாட் பொமிட் பற்றிய கதைகள் வருகின்றன. ஆகவே போரால் பாதிக்கப்பட்ட பிரதேசங்களுக்கு இப்போது தேவை பாட் பொமிட் அல்ல, அவர்களின் வாழ்வாதார உதவி மேம்பாடு, அவர்களின் சுயதொழில் மேம்பாடு, அவர்களின் தனி மனித வாழ்க்கைக்குரிய மேம்பாடு, அங்கிருக்கின்ற கைத்தொழில் பெட்டிகளை திறந்து அத்தகைய இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பினை ஏற்படுத்தக்கூடிய செயற்பாடுகள், வறுமை ஒழிப்பதற்கான செயற்பாடுகள், பாடசாலை இடைவிலகலை தடுப்பதற்கான செயற்பாடுகள், போதை ஒழிப்பு சம்பந்தமான செயற்பாடுகள், இவற்றை செய்ய வேண்டிய பாரிய பொறுப்பில் இருக்கின்ற அரசியல்வாதிகள் இத்தகைய மிக கேவலமாக ஒரு நாட்டிலே மதுபான சாலைகளை திறப்பதற்குரிய அனுமதி பத்திரங்களை சிபாரிசு செய்துவிட்டு தங்களை ஒருபோது நியாயப்படுத்திக் கொள்ள முடியாது. அதே இவர்கள் tamil தேசியத்தை பயன்படுத்தி தான் ஆட்சிக்கு வந்தார்கள். tamil தேசியம், சுயம் நிர்ணயம், சுயாட்சி, சமஷ்டி போன்ற கோஷங்களை அவர்கள் தமது தேர்தல் பிரகடனங்களில் வெளியிட்டார்கள். அதே நேரம் அவர்கள் அதாவது மக்கள் இந்த வாழ்க்கை தர மேம்பாட்டையும் மிக முக்கியமாக குறிப்பிட்டார்கள். அபிவிருத்தியும் தேசிய அரசியலும், அதாவது tamil மக்களின் சுய நிர்ணய உரிமைகளுக்கான அரசியலும் சம திசையில் பயணிக்க வேண்டும் என்ற கருத்தியலை அவர்கள் முன்வைத்து விட்டு அவர்கள் பார் கொமிட்டுக்கு சிபாரிசு செய்துவிட்டு தங்களை ஒருபோதும் நியாயப்படுத்திக் கொண்டு தப்ப முடியாது.
சரி, நீங்கள் குறிப்பிட்டது போலதான் இந்த விஷயம் காட்டப்படுகிறது என்கிற ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கிறது. மறுபக்கமாக பார்த்தால் பெரிய அலை ஒன்று எழுந்திருக்கிறது. அவர்கள் சார்பாக வாக்களித்திருக்கக்கூடிய விகிதம் சரி, ஏனைய விஷயங்கள் சரி, இந்த ஜேவிபியினுடைய அலை இல்லாவிட்டால் அனுர அலை, இது இன்னுமே எழுச்சி பெறுமா அல்லது என்ன நிலையில் இருக்க போகிறது?
முக்கியமாக அனுரகுமார திசாநாயக்கவுக்கு பாரிய சவால் இருக்கிறது. அதாவது 3 வீதமாக இருந்த அவர் என்பிபியின் வாக்கு வங்கி 43 வீதமாக அதிகரித்திருக்கிறது. அதே நேரம் இலங்கையின் ஜனாதிபதி தேர்தல் முறைமை என்பது பிரான்ஸை ஒத்தது ஒரு தேர்தல் முறைமை. அதாவது ஜனாதிபதியினால், அதாவது இப்போதைய அனுரகுமார திசாநாயக்கவிற்கு முழுமையாக பெரும்பான்மை கிடைக்கவில்லை. அதாவது 50-50 வீதமான வாக்கு கிடைக்கவில்லை. வெறுமை அங்க இரண்டாம் தெரிவினூடாகத்தான் அந்த அந்த 50-50க்கு வர முயலப்பட்டது. இலங்கையின் ஜனாதிபதி தேர்தல் முறையிலே ஒரு குறைபாடு காணப்படுகிறது. அதாவது இந்த தேர்தல் முறைமை என்பது ஒரு பிரான்சை ஒத்த தேர்தல் முறைமை. இது முழுமையாக ஜனநாயகத்துக்கு விரோதமானது. ஏனென்றால் இங்கே ஒரு ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான ஒரு நோக்கத்தினை அடிப்படையாக கொண்ட ஒரு தேர்தல் முறைமை வடிவமைக்கப்பட்டிருக்கிறது தவிர மக்கள் இறைமையை பிரதிபலிக்கின்ற அல்லது ஜனநாயகத்துக்கு என்ற அடிப்படைகளை நிறைவேற்ற தேர்தல் முறைமையாக இந்த தேர்தல் முறைமை அமையவில்லை. இப்ப பாத்தீங்கன்னா என்றால் முதலாம் தெரிவில் 50-50 வரவில்லை. ரெண்டாம் தெரிவில் அப்ப ரெண்டாம் தெரிவு கவுண்ட் பண்ணப்படும். ரெண்டாம் தெரிவிலே ஒரு வாக்காளர் ஏற்கனவே நிராகரிக்கப்பட்ட ஒரு வேட்பாளருக்கு வாக்களித்திருந்தால் அவரின் மூன்றாம் தெரிவு கவனத்தில் கொள்ளப்படும். ஆகவே இங்கே ஒரு தெளிவான அடிப்படை கிடக்கிறது. ஒருவரை ஜனாதிபதியாக கொண்டு வருவதற்குரிய அடிப்படையைத்தான் இந்த தேர்தல் முறைமை வழங்கி இருக்கிறது. ஆகவே முக்கியமாக இந்த ஜனாதிபதிக்கு 40-42 வீதத்தினை வாக்குகளாக பெற்ற இந்த NPP கட்சிக்கு பாரிய சவால் இருக்கிறது. பாராளுமன்றத்தில் அறுதி பெரும்பான்மையோ பெரும்பான்மையோ கைப்பற்ற வேண்டும். ஏனென்றால் பாராளுமன்றத்திலே அறுதி பெரும்பான்மை இந்த ஜனாதிபதி கைப்பற்ற முடியாது விட்டால் நாட்டில் ஒரு பாரிய ஒரு அரசியலமைப்பு நெருக்கடி நாட்டை ஆட்கொள்ளும். அது 2.5 வருடங்களுக்கு நீடி. அதாவது ஜனாதிபதி ஒரு கட்சியும் பாராளுமன்றம் வேறொரு கட்சியாகவும் இருந்தால் மிக முக்கியமாக பாரிய ஒரு அரசியலமைப்பு நெருக்கடி நாட்டிலே ஏற்படுத்தும். இது இந்த ஜாப்பு எழுதப்பட்டுக் கொண்டிருக்கும் போதே கலாநிதி கொள்கை நாடி சில்வா, என்.எம். பெரேரா போன்ற தலைவர்கள் மிக கிளியராக சொன்னார்கள். நாங்கள் இந்த தாக்கங்களை கடந்த காலங்களில் அனுபவித்தோம். அதாவது 2001ஆம் ஆண்டு சந்திரிகா பண்டார குமாரதுங்கா என்ற ஆட்சி காலத்தில் ரணில் விக்ரமசிங்கவுக்கும் பண்டாரநாயக்க குமாரதுங்கவுக்கும் இடையிலான அதிகார போட்டி, அதன் பிறகு மைத்ரிபால சிறிசேனவுக்கும் ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இடையிலான அதிகார போட்டி. இத்தகைய நிலைமைகள் இந்த அரசியலமைப்பு என்பது ஒரு அரசியலமைப்பு நெருக்கடி ஏற்படுத்தக்கூடிய ஒரு அரசியலமைப்பாக காணப்படுகிறது என்ற உண்மையை நாங்கள் தெளிவாக நிரூபித்திருந்தோம். அதே போல தற்போதைய ஜனாதிபதிக்கு பாரிய சவால் இருக்கிறது. 3 வீதமாக இருந்த வாக்கு வங்கியை 43 வீதமாக ஆக்கியதைப் போல மேலும் பாராளுமன்றத்திலே பெரும்பான்மையை கைப்பற்றக்கூடிய ஏது நிலையை அவர் உருவாக்க வேண்டும். ஆனால் அதற்காக அவர் நிறைய வேலை செய்ய வேண்டும். அதாவது அவர் தேர்தல் பிரகடனங்களில் சொல்லப்பட்ட விடயங்களை முழுமையாக நடைமுறைப்படுத்துவதற்குரிய ஆரம்ப கட்ட வேலை திட்டங்களை அவர் முழுமையாக மேற்கொள்ள வேண்டும். வெறுமையாக காட்டப்படுவதை தாண்டி அவர் முழுமையாக இறங்கி வேலை செய்ய வேண்டிய ஒரு தேவை அவருக்கு இருக்கிறது. ஆகவே அப்படி வேலை செய்தால்தான் பாராளுமன்றத்திலே பெரும்பான்மையை கைப்பற்ற முடியும். பாராளுமன்றத்திலே பெரும்பான்மையை கைப்பற்ற முடியாவிட்டால் ஜனாதிபதியினால் ஒழுங்காக நிறைவேற்று செயற்பாடுகளை முன்னெடுக்க முடியாத நெருக்கடி நிலைமை ஜனாதிபதிக்கு ஏற்படும். ஆகவே தற்போது ஜனாதிபதிக்காக ஆதரவாக ஒரு அலை உருவாகிறது. அதாவது அந்த அலை பாராளுமன்றத்தில் எதிரொலிக்குமா அல்லது மறுபக்கத்தில் எதிர்க்கட்சிகள் கூட்டணிகளை அமைத்துக் கொண்டிருக்கின்றன. குறிப்பாக ரணில் விக்ரமசிங்கவின் கட்சி காரியாலய தேர்தல் பிரச்சார அலுவலகத்தில் இன்று கூட ஒரு கூட்டம் நிகழ்ந்திருக்கிறது. அதே நேரம் ஏனைய கட்சிகளும் கூட்டணி அமைத்து தேர்தல்களை எதிர்கொள்வதற்குரிய நுட்பங்களை வகுத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இங்கே ஜனாதிபதிக்கு ஒரு பாரிய சவால் இருக்கிறது. அதாவது இத்தகைய கூட்டணி அமைக்கின்ற செயற்பாடுகளை தாண்டி தான் ஒரு பெரும்பான்மையை உறுதிப்படுத்த வேண்டிய தேவை ஜனாதிபதிக்கு இருக்கிறது. அவ்வாறு இல்லாவிட்டால் நாட்டில் அமையக்கூடிய ஒரு அரசாங்கமானது ஒரு தேசிய அரசாங்கமாக அமையும். அந்த தேசிய அரசாங்கம் ஒரு உறுதியற்ற அரசாங்கமாக தான் அமையும் என்பதுதான் என்னுடைய கருத்தாக இருக்கிறது. ஆகவே ஜனாதிபதி முழுமையாக வேலை செய்ய வேண்டிய இக்கட்டு நிலைக்குள் ஜனாதிபதி தள்ளப்பட்டிருக்கிறார்.